அனைவருக்கும் நமஸ்காரம். கேம் சேஞ்சர் நேயர்கள் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நல்ல ஒரு பதிவில் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அந்த டாப்பிக்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் டாபிக் அப்படிங்களாம். ஏன்னா லேடிஸை பற்றி பேச போகிறோம். மேசம் முதல் மீனம் வரை அற்புதமாக ஒவ்வொருடைய ராசிக்காரர்களுக்கும் பெண்கள் வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணம் எப்படி, அவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி அமையும். முன்னாடி சொல்லுவாங்களே திருமணத்திற்கு முன் திருமணத்திற்கு பின் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் எப்படி வந்து வாழ்க்கை அமையும், வாழ்க்கை துணைவர் எப்படி அமைவாங்க, என்ன கேரக்டர் வைஸு, அவங்களுக்கு ஜாபு, மற்ற எல்லா விவரமுமே சூப்பராக நம்ம வந்து ப்ரெசன்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொருத்தருமே இதில் வந்து நீங்கள் பயனடையணும். அதுவும் லேடிஸ்க்கு நிறைய பேத்துக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த சேனல் பார்க்குறவங்களுக்கு நிறைய பேர் நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணிங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய புண்ணியம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். திருமணம் அப்படிங்கிறது நம்ம சொர்க்கத்தில் வந்து நிர்ணயிக்கப்படுறது. இறைவனுடைய அருளும் நம்மளுடைய நம்ம வாங்கி வந்த பாக்கியம்தான் வந்து ஒரு பேர் அமையிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் அவசியம் இந்த வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கா கட்டத்தில் வந்து அந்த ராசிக்கான குணம், அதே போல் அந்த கிரகங்கள் அமைவு, நட்சத்திரம் வந்து 3 நட்சத்திரம் ஒவ்வொரு ராசியிலையுமே இருக்கும். அந்த ராசிக்குடைய விஷயத்தில் அந்த நட்சத்திரம் எப்படி மிங்கிள் ஆகுது, கிரக கூட்டு கிரக சேர்க்கை எல்லாமே நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி தான் ஏழாம் பாவகத்தையும், சுக்கிரன் அப்படிங்கிறது கலத்தர காரகர், அதே போல தான் ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது கலத்தர பாவகங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு செவ்வாய் அப்படிங்கிறது மங்களக்காரகன், மங்கள விஷயத்தை மாங்கல்ய பலத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான். நம்ம தோஷமா செவ்வாய் தோஷம் மட்டும் நம்ம சொல்றோம், அது கிடையாது. அந்த மங்களத்தன்மையை கொடுக்கக்கூடிய, நமக்கு திருமண பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய்ங்கிற ஒரு இரத்த பந்தத்தை உறவுகளை இணைக்கக்கூடிய கிரகமே செவ்வாய் தாங்க. அது தோஷமாக இருப்பினும் செவ்வாய் எந்த பாவகத்துல எந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மேஷ மண்டலத்தையும் நம்ம பிரித்து சொல்லலாம். அதே போல சிம்ம மண்டலத்தையும் நம்ம வந்து பிரித்து ஒவ்வொரு மண்டலமாக தனுஷு மண்டலத்துக்கு இப்படின்னு நம்ம 4 விஷயமா 4 4 ராசியாக கொண்டு போய் அதிலெல்லாம் வரக்கூடிய விஷயமெல்லாம் சொல்லி தான் இந்த மேஷம் முதல் மீனம் வரை உங்களுக்கு எல்லா துல்லியமாக சொல்கிறேன். அப்போ இந்த பேர் அமையறதுல பல விஷயங்கள் வந்து சூட்சும ரகசியத்தோடும் உங்களுடைய பாவக தொடர்போட நம்ம சொல்கிறத நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய லக்கண புள்ளியிலையோ அல்லது நம்ம ராசியோ இதை எடுக்கும் பொழுது அந்த நட்சத்திரமோ அல்லது அந்த ராசிக்காரங்க தான் அமைவாங்க. இது மாதிரி நம்ம துல்லியமாக சொல்லலாம். அப்போ இது எல்லாமே நம்ம ஜாதகத்தில் அனுபவ ரீதியாக சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இனிமே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
மீனராசி பெண்களுக்கு எப்படியெல்லாம் பேர் அமையும் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்பயுமே ஏன்னா சொர்க்கம் அப்படிங்கிற வீடு பேருங்கிற இடமே உங்கள் இடம்தான். லவ்வபிள் நிறையா இருக்குங்க. இந்த கடகம் மாதிரியே உங்களுக்கும் எப்படின்னா ஆசை நிறைய விஷயங்கள் இருக்கும். அதுக்கு தகுந்தாப்புல உங்களுடைய ஹெல்த் வைஸ் இருக்குமா பெண்களுக்கு அப்படின்னா இருக்காது. மனசு எப்படின்னா இலகிய பஞ்சு மாதிரி. இந்த சொல்லுவாங்க, பெண்ணா இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி குணங்கள் இருக்கணும், மங்கை மடந்தை பேரை பேரிளம் பெண்ணுன்னு ஒவ்வொரு ஆங்கிள்லையும் 10 விதமாக நம்ம மாறுறோம். குணாதிசயங்கள் மாறும், உடல் வாகு மாறும், நம்மளுடைய வாழ்க்கை மாறும். ஏன்னா ஒரு பெண் வந்து குழந்தையாகிறா, அவ ஒரு குழந்தைக்கு தாயாகக்கூடிய அமைப்பு, மகளாகிறா, மருமகளாகிறா. எத்தனை பொசிஷன் நம்ம எடுக்கிறோம், எத்தனை போஸ்ட்டை வந்து நம்ம சுமக்கிறோம். அப்போ ஒரு குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது அப்படிங்கிறது இந்த உபயராசிக்காரங்க எல்லாத்துக்குமே உண்டுங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு வீட்டில் இங்கே திருமணத்துக்கு முன்னாடி இருந்தாலும் மனப்பக்குவமாக, ஆசையாக, அன்பாக, அம்மா கிட்ட பாசம் செலுத்துறது, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் இயற்கையிலேயே உண்டுங்க. ஆனாலும் எந்த இதையுமே நீந்தி ஜெயிச்சு வந்துடுவேங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு உண்டு. ஆனாலும் உங்களுடைய பேர் அப்படிங்கும்போது சுக்கிரன் உங்களுடைய இடத்துல உச்சம், உங்களோட ராசியில உச்சம் பெற்றிருக்கார். இந்த சனி நட்சத்திரமான உத்திரட்டாதிக்கு பொதுவாக ரேவதி உத்திரட்டாதி மீனராசிக்கே லவ்னு சொல்லிட்டேன். லவ் இல்லாமல் இருக்காது, ஒரு சந்திச்சிருப்பாங்க, 1க்கு 2ஆ கூட சந்திச்சிருப்பீங்க. ஆனால் லவ் மேரேஜே பண்ணினாலும் ரெண்டாவது லவ் தான் எனக்கு செட் ஆச்சும்பிங்க, இருக்கட்டும். அப்போ உங்களுடைய பேர் வந்து சுக்கரங்க நீச்சம், அதனால தான் ஏதாவது ஒரு விஷயத்த மைனஸ் பண்ணிடும். அப்போ எதிர்பார்ப்பு, நீங்கள் ஸ்டைலாக இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கெல்லாம் வந்து இப்போ இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் 20 வருஷம் சுக்கிர தசாவே வரும். நல்லா ஸ்டைல் பண்ணிக்கிறது, சென்ட் அடிச்சுக்கிறது, மல்லிகைப்பூ வச்சுக்கிறது, நல்லா மேக்கப்பை பண்ணிக்கிறது, இது மாதிரி தன்னை வந்து சுத்தமாக வச்சுப்பாங்க. மீன் நீர்லேயே தாங்க இருக்குது, நல்லா குளிக்கணும், டிப்டாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் ஆண்களுக்கும். பெண்களுக்கு எப்படிங்க கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும். ராசிக்கான குணம் சனி ஆதிக்கம் அங்கே நிறையா இருந்துச்சுன்னா அது வேற மாதிரி, 2 நாளைக்கு கூட கூட என் புள்ள குளிப்பாங்கிற மாதிரி வந்துடும். சனி பகவான் நீச்சமாக இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 நாள் 3 நாள் கூட தூங்குறது, லேட்டாக எந்திரிக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். சரி, அப்போ உங்களுக்கு வந்து நல்ல இசை, நல்ல ஒரு ஜாலி என்டர்டெயின்மெண்ட்டு, ஒரு நகைச்சுவை உணர்வு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கணவர் அமையலாம். நீங்களே அப்படி இருந்தால் கூட உங்களுக்கு தகுந்த பாரி அதே மாதிரி இப்போ நிறைய ஒரு கோயம்புத்தூர்லேயே ஒரு ஜாதகம் பார்த்தாங்க, 2 பேருமே ஒரு இன்டீரியல் ஒரு பிஸ்னஸ்ஸுங்க.
அப்போ அந்த டிசைன் பண்ணக்கூடிய ஒர்க்கில் அவர் கணவர் லவ் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியலாக சிவில் இன்ஜினியராக ஒரு சினிமா துறையில் இருக்கிறவங்க, நான் கேமராமேன் மேடம், என் ஒய்ஃப் வந்து அதை எடிட்டிங் பண்ணி அந்த விஷுவல் கம்யூனிகேஷன் இந்த மாதிரி அந்த உங்கள் பிஸ்னஸ்குள்ளாரையோ அல்லது உங்கள் தொழில் சார்ந்த இடத்துலையோ லவ் வந்தாலும் அது ரொம்ப செட் ஆகக்கூடியது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு தாங்க. இதெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லணும், டிஸ்கஸும் பண்ணணுங்க. அப்படி உங்களுடைய பேர் அமையறதுல இருந்தாலும் வரவங்களுக்கு வயிறு சம்பந்தமான ஒரு பிரச்சனைகளோ அல்லது அடிவயிறு யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றது, ஒரு கிருமி நாசி வர்றது, ஸ்கின் டிசீஸ் வர்றது, சில உடல் தொந்தரவுகளை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல ஃபேட் ஆகிட்டு அப்புறம் உடம்பு இளைக்கிறது, இந்த மாதிரி சுகர் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுடைய கலத்தர பாவகத்துக்கு வரும். தொழிலோ அல்லது வருமானமோ உங்களுக்கு பொருளாக, அதாவது பொருள்காரகன் நல்ல உயர்வாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு டிசீஸுங்கிற ஒரு உடம்பு தொந்தரவு வந்துடும். அதே உடம்பு நல்லா ஆரோக்கியமாக, எங்கள் வீட்டுக்காரர் நல்லா ஜிம்மு பாய்ங்க, ஜிம்மு அழகாக இருப்பார், நல்லா மாதவன் மாதிரி இருப்பார், ஸ்டைலாக ஹேர் ஸ்டைல் வச்சுருப்பார், அப்படி இப்படி நீங்கள் வர்ணனை பண்ணிங்கன்னா அங்கே அமௌண்ட்டுங்கிற விஷயமோ அல்லது ஒரு பிரிவினையை வெளிநாட்டில் இருக்கிறாங்கிற விஷயமோ அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வருமானத்துக்காகவோ அந்த பிஸ்னஸுக்காகவோ நிறைய போராடக்கூடிய அந்த கணவராக உங்களுக்கு அமைவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ ரெண்டாம் இடமே என செவ்வாய் அப்படிங்கிறனால உங்களுக்கும் வந்து செவ்வாய் தோஷம் அதிகமாகவோ கிரக சேர்க்கையோடையோ இருந்துச்சுனாலும் பாதிப்புகள் இல்லை, பயப்பட வேண்டாம். அதே போல் ராகு கேது தோஷமெல்லாம் இருக்கான்னு கவனமாக எடுத்துக்கோங்க. பொதுவாக நான் சொல்கிறது என்ன அப்படின்னா வந்து காந்தர்வ திருமணம்பாங்க. இதுக்கு பேர் என்னன்னா அந்த கலத்தரம் நமக்கு லவ்வபிளா, ஏன்னா இங்கே புதன் நீச்சங்க. உங்களுக்கு சில புத்திமதிகளை சொல்லணும். மீனராசி பெண்களுக்கு என்னென்னங்க புத்திமதியை சொல்லணும், புத்திமதியை நீங்கள் கேட்டு பழகணும். பழகுனீங்கன்னா மனப்பக்குவத்துக்கு வருவீங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த குணத்தை வச்சு தான் அம்மா அப்பா கிட்டேயா இருந்தாலும் வர கணவர்கிட்டையும் அதே பாசத்தை தானே எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா எங்கள் அப்பா இப்படி, எங்கள் அப்பா இப்படிம்பாங்க. அங்கே என்னாகும், வர கணவரும் அப்பா இதெல்லாம் செஞ்சாரு, எங்கள் அம்மாவுக்கு செய்கிற மாதிரி நீ என்னை பார்த்துக்கணும், அன்பை எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய நீங்கள் பாசத்துக்காக ஏங்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. அப்போ வந்து உங்களுக்கு லவ் பண்ணி எடுக்கும் பொழுதும் நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும், நல்ல பொருத்தம் பார்த்துக்கணும். எதா இருந்தாலும் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா சிறப்பான வாழ்க்கை, சூப்பரான வாழ்க்கை இருக்கும். உங்களுக்கும் எப்பயுமே நீங்களே கொஞ்சம் லவ்வபிளாக இருக்கிறனால நல்ல விஷயங்கள்லாம் வரவங்களே மாறிக்குவாங்க. இது மீனராசிக்கே உண்டுங்க. வர பேரு உங்களுடைய நன்னடத்தைகளோ அல்லது குண அதிசயங்களோ இது மீன லக்னத்துக்கும் வருங்க. ஏன்னா குருவுடைய இடம் இல்லைங்க. அவங்க வந்து என்னாகும், அப்படியே மிங்கிள் ஆகி அவங்களே சேஞ்ச் ஆயிரும். எங்கள் வீட்டுக்கார் அவ்வளோ அடமெண்ட்டாக இருந்தார், கோபக்காரராக இருந்தார், பொறுப்பு இல்லாமல் இருந்தார். இப்போ என்னைய திருமணம் பண்ணி நல்லா பொறுப்பாக இருக்காரு, நல்லா சம்பாதிக்கிறாரு, கௌரவமாக வாழ்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய நம்ம சொல்லிகிட்டே போகலாம். உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எந்த லேடிஸாக இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்குங்க. மேடம் இப்படி 2 தாரம் 3 தாரம்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ ஓப்பனாக பேசி உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கிங்க. எல்லா பதிவுகளும் அருமையாக போட்டிருக்கும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல தலைப்பின் கீழே நம்ம பேச வருவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.